வெறும் ரெண்டே பொருளில் கோதுமை இனிப்பு பணியாரம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? கோதுமையை நல்லா கழுகி எடுத்துக்கணும். ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோதுமையில் இருக்கிற கப்பி போகிறதுக்காக லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கணும். நல்லா கப்பி போகிற அளவுக்கு கழுகிக்கணும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கழுகி அரைக்கிற வீடியோவை எடுக்க முடியல. ஏலக்காயும் போட்டு அரைச்சிக்குங்க. இதில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க, இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக. நான் 1.5 கப்பு கோதுமைக்கு 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடி குறைச்சி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கலக்கிக்கணும். வெல்லத்தை நல்லா கலக்கி கரைஞ்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க மூடி போட்டு. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். ஒரு கடாயில் நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு இப்படி ஒரு கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றணும். மாவு நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். உப்பி வர்ற போது நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கணும். செவந்து வர்ற அளவுக்கு வேக வச்சிடணும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இது கோதுமை மாவை நம்ம அரைச்சி செய்கிற போது தான் இப்படி நல்லா வரும். மாவு போட்டு செஞ்சோம்னா இப்படி வராது. நம்ம இதுக்கு முட்டை வாழைப்பழம் எதுவுமே சேர்க்கலை. வெறும் கோதுமையும் வெல்லமும் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்கு, நல்லா இருக்குது பார்த்தீங்களா?
லைக் பண்ணுங்கள், ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.